இப்போ நாங்கள் பார்க்குறது அந்த மானாவாரி சிவன் கோயில், அதனுடைய கேணி அல்லது அந்த கோயிலுடைய ஸ்தல தீர்த்தம். அது வந்து ஒரு பராமரிப்பு இல்லாமல் உடைஞ்சு போயிருக்குது. இதையும் வேணுமென்று சொல்லி சொன்னால் புனருத்தாரணம் செய்து தரலாம் என்ற மாதிரி ஐயா சொன்னார். நான் நினைக்கிறேன் இதுதான் அந்த உண்மையாக அந்த ஒரிஜினல் கேணி என்று. அங்கே பின்னுக்கு இருக்கு, பின்னுக்கு தெரிகிற மாதிரி அதை நான் நினைக்கிறேன் இடைக்காலத்தில் ஒரு சின்னனா அதுக்குள்ளே கட்டி இருக்குது. இதுதான் அந்த ஒரிஜினல் கேணின்ற எல்லைகளாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். அந்த பின்னுக்கு தெரிகிற மதில் இது கேணின்ற தற்போதைய நிலை. கிட்டத்தட்ட கோயிலில் இருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கோ நூற்றி ஐம்பது இருநூறு மீட்டர் தூரத்தில் இந்த கேணி இருக்குது. இந்த கோயிலை சுற்றி இருக்கிற பெருமளவான பிரதேசம் கோயிலின் காணிகளாக இருந்ததாகவும் பின்னர் அது ஆக்கள் பிடிச்சு குடியேறி சுருங்கி விட்டதுன்னு சொல்லி ஐயா சொல்கிறார். மானாவாரி சிவன் கோயில் உடைய கேணி தீர்த்தம், தீர்த்தக்கேணி, தீர்த்த குளம்.